ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஆதிசங்கரனின் மறு அவதாரமான சுவாமிநாதனின் தகப்பனார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பள்ளி மேற்பார்வையாளராக பணியில் இருந்தார். அடிக்கடி மாற்றலாகும் வேலையாதலால் குடும்பமும் அவர் கூடவே பயணம் செய்ய வேண்டிய நிர்பந்தம். இளம் வயதிலேயே விழுப்புரம், திண்டிவனம், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, விக்கிரவாண்டி என பல ஊர்களை பார்த்து விட்டான் சுவாமிநாதன். சுவாமிநாதனுக்கு அப்போது 3 வயது. ஒரு நாள் ராத்திரி நேரம், ஊரே உறங்கிக் கொண்டிருந்த வேளை. சுப்பிரமணிய சாஸ்திரிகள் வீட்டில் குழந்தை சுவாமிநாதன் அம்மாவின் அரவணைப்பில் அசந்து தூங்கிக் கொண்டிருக்க, திடீரென்று ஏதோ சத்தம். சமையற்கட்டில் பாத்திரங்கள் உருளும் ஒலி. தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எழுந்து விட்டனர். என்னமோ ஏதோ என்று கூச்சல் போட, பக்கத்து வீட்டில் இருப்பவர்களும் கம்பு கடப்பாரை என்று கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கிக் கொண்டு வந்துவிட்டனர். நடுநிசி நேரத்தில் எல்லோரும் அல்லோலப்பட விழித்து கொண்ட குழந்தை சுவாமிநாதன் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அறைக்குள் ஒரு மரநாய் தன் தலையை ஒரு பாத்திரத்திற்குள் நுழைத்து சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் திண்டாடிக் கொண்டிருந்தது. அந்த மரநாயை இருவர் பிடிக்க, பாத்திரத்தை இருவர் பற்றி இழுக்க மரநாயின் தலை தப்பியது. அந்த மரநாயை ஒருவர் இழுத்துப் போய் ஊருக்கு வெளியே விட்டு விடுகிறார். வைத்த கண் வாங்காமல் அதனை பார்த்து கொண்டிருந்த சுவாமிநாதனுக்கு அம்மா தீர்த்தம் கொடுத்தாள். தாகமாய் பருகினான். சுவாமிநாதா, அழியக்கூடிய பொருள்கள் மீது நாம் ஆசை வைக்கவே கூடாது. பாவம் அந்த நாய் வெள்ளத்துக்கு ஆசைப்பட்டு எத்தனை கஷ்டம் அனுபவித்தது பார்த்தாயா? அம்மா சொன்னதை கேட்டுக்கொண்டே சுவாமிநாதன் ஏதோ யோசித்தான். பாவம் அந்த ஜீவன் ஆசைப்பட்டது வெள்ளத்துக்காக, அது கிடைக்கவில்லை, துன்பம் மட்டுமே மிஞ்சியது. எதற்கும் ஆசைப்படாத அந்த சிறுவன் மகாலட்சுமி மடியிலேயே தூங்கிவிட்டான். விடியற்காலை மகாலட்சுமி எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு பூஜை அறையில் ஸ்லோகங்கள் முணுமுணுத்துக் கொண்டே சுவாமி படங்களை புஷ்பங்களால் அலங்கரித்தாள். கண்களை கசக்கிக் கொண்டே வந்த சுவாமிநாதனிடம் மணி எடுத்து கொடுத்தாள். பிஞ்சு கைகள் அழகாய் ஆட மணியோசை ரீங்காரமானது. குளித்து முடித்துவிட்டு வந்த சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தீபத்தை உள்ளங்கையால் தொட்டு சுவாமிநாதனின் கண்களில் ஒற்றி எடுத்தார். காளகஸ்தியில் நடந்த சதஸ் ஒன்றின் போது மணியடித்து தீபாராதனை செய்வதில் புதைந்துள்ள தத்துவத்தை அற்புதமாக விளக்கியிருப்பார் Mahaperiyava.
காஞ்சி மகானின் வாழ்க்கையில் இளம் பிராயத்தில் நடந்த இன்னொரு சம்பவம். வீட்டுத் தாழ்வாரத்தில் எப்போதும் ஏதாவது ஒரு பொம்மை வைத்து விளையாடும் சமர்த்து குழந்தை. வாசல் திண்ணையில் கால்களை ஆட்டியபடியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் சுவாமிநாதன். அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒருவன் சுவாமிநாதனின் அருகில் வந்து, என்ன தம்பி, இங்க உட்கார்ந்து என்ன பண்ற என்று சொல்லிக்கொண்டே சுவாமிநாதனின் கால்களில் போட்டிருந்த காப்பை தடவி கொடுத்தான். சுவாமிநாதன் ஏதோ புரிந்தது போல், மாமா இதை எடுத்துக்கோங்கோ, எனக்கு வேண்டாம், ரொம்ப தொளதொளான்னு இருக்கு. அவனும் அதை சிரித்த முகத்துடன் பெற்றுக்கொண்டு, கவலை விட்டதடா சாமி என்று யாரும் பார்ப்பதற்குள் வேகமாக நடந்து மறைந்து போனான். வீட்டுக்குள் சென்ற சுவாமிநாதன் அம்மாவிடம், அம்மா, வாசல்ல ஒரு மாமா வந்தா, காப்புகளை கழற்றி அந்த மாமா கிட்ட தந்துட்டேன், அவ சரி பண்ணி எடுத்துட்டு வருவா, பாவம் அந்த மாமா ரொம்ப நல்லவா என்று சுவாமிநாதன் சொல்லும் போதே மகாலட்சுமி பதைபதைத்தாள். அடக்கடவுளே, யாரோ பாதகன் இப்படி குழந்தையை ஏமாத்திட்டானே என்று வெளியே ஓடிப்போய் பார்த்தாள். அவன் அங்கு இல்லை. அது அறியாத குழந்தை செயல் அல்ல. அண்டம் பேரண்டம் அனைத்தும் அறிந்த தண்டம் கொண்ட தவசீலனின் தனிப்பிறப்பில் ஊறிப்போன நம் நடமாடும் தெய்வத்தின் தயாள குணம்.
जय जय शङ्कर, हर हर शङ्कर। जय जय शङ्कर, हर हर शङ्कर।